அர்ஜுன் இருந்துட்டு தமிழோட கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணணும், அவன் சந்தோஷமாவே இருக்கக்கூடாது, நிம்மதியாவே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக மேக்னா கிட்ட தமிழுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. இதை கேட்ட மேக்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஒரு பக்கம் தமிழை வந்து சந்தேகப்படுறாங்க. உடனே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாக்குறாங்க, இவன் பேச்செல்லாம் கேட்டுன்னு நம்ம தமிழை வந்து சந்தேகப்படக்கூடாது, அவர் ரொம்ப நல்லவர், எல்லா உண்மையுமே நமச்சி வந்து சொல்லியிருக்கிறாரு, அவருக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்லி, எதுக்குமே நம்ம ஒரு வாட்டி நம்ம தமிழ் கிட்ட கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தமிழ் கிட்ட நேர்லயே கேட்க போறாங்க. ஆனா அந்த விஷயத்த கேட்காம ஃபர்ஸ்ட் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ் கிட்ட கேக்குறாங்க. தமிழ் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற உண்மையை சொல்லிடுறாரு. ஆனா நமச்சி வந்து கல்யாணம் ஆகல அப்படின்ற விஷயத்த சொல்லி வச்சிருக்கிறாரு. அப்ப நமச்சி சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் கிட்ட கேக்குறாங்க. தமிழ் இருந்துட்டு நமச்சி இப்படி சொன்னாரா, இல்லையே அவன் அப்படி சொல்லியிருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவன் அப்படிதான் சொன்னான் அப்படின்னு சொல்லி நம்ம மேக்னா வந்து சொல்றாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆகல, அது அதனாலதான் நான் உங்களுக்கு இந்த கான்ட்ராக்டவே கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த கான்ட்ராக்ட் வேணா ஒண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்லி தமிழ் வந்து இந்த கான்ட்ராக்டை தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுறாரு.